நிறைய கல்லூரிகளில், பள்ளிகளில், அப்புறம் இலக்கிய கூடுகைகளில் எல்லாம் பேசியிருக்கோம். இன்றைக்கு நான் பேச இருக்கிறது அப்படிங்கிறது வருங்கால ஆசிரியர்களிடம். அது எனக்கு இன்னும் கூடுதல் பொறுப்பை தருது. ஏன்னா இந்த சமுதாயத்தில் யாரை விடவும் அதிகம் பொறுப்பு மிக்கவர்கள், வணங்கத்தக்கவர்கள் ஆசிரியர்கள் அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்படிதான் இந்த சமுதாயமும் நம்புது இல்லையா? அதனால தான் மாதா பிதாவுக்கு அப்புறமா குரு இருக்காங்க. இந்த பொறுப்புணர்வு எல்லா ஆசிரியர்களுக்கும் ஆசிரியராக போகிற உங்களுக்கும் இருக்குது. இன்றைக்கு இந்த பயிலரங்கத்தை அந் அந்த கண்ணோட்டத்தில் தான் நானுமே நேற்றிலிருந்து அசை போட்டுக்கிட்டே இருந்தேன். ஏன்னா ஒரு தமிழ் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதை போலவே, மற்ற துறை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதை போலவே உங்களுக்கும் சொல்லிட முடியுமா அப்படின்னு யோசிச்சா இன்னும் கொஞ்சம் அதில் ஒரு எசன்ஸ் சேர்த்த வேண்டியதாக இருக்குது. அது என்னென்னா, நீங்கள் நாளைக்கு ஆயிரம் பேருக்கு, பத்தாயிரம் பேருக்கு, லட்சக்கணக்கான பேருக்கு சொல்லிக் கொடுக்க போகிற ஆசிரியர்கள். அது ரொம்ப முக்கிய முக்கியம் இல்லையா? நீ யார் என்று உன்னை தெரிந்து கொள்ள உன்னுடைய நண்பனின் பெயரை சொல் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அதே மாதிரி நீ எவ்வளவு திறமையானவன் என்பதை தெரிந்து கொள்ள உன்னுடைய ஆசிரியரின் பெயரை சொல் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அதை நான் படிச்சிருக்கேன். எவ்வளவு பெரிய திற திறமைசாலியாக இருந்தாலும் யாருடைய மாணவன் அப்படிங்கிறதுல அவங்களுக்கு ஒரு கர்வம் இருக்கும், அவங்களுக்கு ஒரு பெயரும் புகழும் இருக்கும். ராமன் உட்பட, அரிஸ்டாட்டில் உட்பட, கார்ல் மார்க்ஸ் உட்பட எல்லாருமே மகத்தான மாணவர்கள், மகத்தான ஆசிரியர்கள். தங்களுடைய ஆசிரியர்களின் வழியாக இருக்கும்போது நான் உங்களிடம் கற்றுக்கொள்ளவும் எனக்கு நிறைய இன்றைக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு உங்களுக்கு தெரிந்த கவிதைகளை பற்றி, உங்களுக்கு தெரிந்த தமிழ் பற்றி நாம் இன்றைக்கு ஒரு உரையாடல் களமாக இதை வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன இடையில எங்கே வேணாலும் என்ன என்னிடம் நண்பர்களிடம் கேள்விகள் கேட்கலாம். இன்றைக்கு நிகழ்வுக்கு நான் மட்டும்தான் வருவதாக இருந்தது. நேற்று இரவு தான் கவிஞர் சோலை மாயவன் அவர்களும் கவிஞர் சுடர்விழி அவர்களும் என்னுடன் வருவதாக சொன்னார்கள். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்தது. கவிஞர் சுடர்விழி அவர்கள் ஒரு சிறந்த பேச்சாளர். விஜய் தொலைக்காட்சியின் தமிழ் பேச்சு உயிர் மூச்சு நிகழ்ச்சியில் கோல்டன் மைக் அவார்டு அப்படிங்கிற விருதை பெற்ற ஒரு பேச்சாளர். கவிஞர் சோலை மாயவன் நான்கு புத்தகங்களுக்கு சொந்தக்காரர். நான்கு புத்தகங்களுமே தமிழின் மிக முக்கியமான விருதுகளை எல்லாம் பெற்ற ஒரு தொகுப்பாக இருந்தது. ரொம்பவும் அழகான காத்திரமான கவிதைகளை எழுத போகிறவங்க இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. உங்கள் ஆசிரியர் இருக்கிறார். இவர்களோடு சேர்ந்து நம்மோடு நிறைய கவிதைகள் இருக்கின்றன. இன்றைக்கு கவிதைகளை பற்றி பேசுவதற்கு ஒரு நாளையே ஒப்படைச்சிருக்காங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா உண்மையை சொல்ல போனால் கவிதைகளை பற்றி பேச ஒரு நாள் போதாது தான். ஆனால் இன்றைக்கு முழுக்க நாம் கவிதைகளை பற்றி பேசலாம், உரையாடலாம் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல ஏற்பாடு. அதற்கு கல்லூரிக்கும் உங்களுக்கும் என்னுடைய மனம் நிறைந்த நன்றி. நண்பர்களே, ஒரு கேள்வியிலிருந்து நான் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே உங்கள் எல்லாருக்கும் கவிதை பிடிக்குமா? யாருக்கெல்லாம் கவிதை பிடிக்கும்? எல்லாருக்கும் கவிதை பிடிக்கும். யாரெல்லாம் ஒரு கவிதையாவது எழுதியிருக்கிறவங்களா இருக்கீங்க?
போட்டிக்கு எழுதியிருக்கீங்க. சரி, உங்களிடெல்லாம் தா தாள் இருக்கா? ஒரு வெள்ளைத்தாள் இருக்கா? அதில் உங்கள் பெயர் எழுதிக்கோங்க, உங்களுடைய அலைபேசி எண் எழுதிக்கோங்க. உங்களுக்கு தெரிந்த கவிஞர்கள், எழுத்தாளர்கள் பெயர் எழுதுங்க தமிழில், அல்லது மலையாளம் வாசிக்கிறவங்களா ஆங்கிலம் வாசிக்கிறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெரிந்த எழுத்தாளர்களுடைய கவிஞர்களுடைய பெயர் எழுதிக்கோங்க. இது தேர்வு இல்லை, உங்களுக்கு மதிப்பெண் கிடையாது, இதில் நீங்கள் பாஸா ஃபெயிலான்னு அறிவிக்க போகிறது கிடையாது. இந்த பயிலரங்கத்துக்கு முன்னும் பின்னும் நாம் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோமா, அதுதான் நான் நோக்கமாக இருக்கணும். இந்த பயிலரங்கத்துக்கு முன்னால் இருக்க ஒரு செயல்பாடு செய்யறதுக்கு முன்னால் நம்ம வேற யாராவோ இருப்போம், ஒன்றை கற்றுக்கொண்ட பிறகு நம்ம வேற யாராவோ மாறுவோம் இல்லையா? அந்த வித்தியாசத்தை நம்மளை நாமளே தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் எழுத சொன்னேன். உங்களுக்கு தெரிந்திருந்தால் எழுதுங்க, தெரியலன்னா தெரியவில்லைன்னு எழுதுங்க. ஆ எழுதுங்க. உங்கள் பெயர் முதல்ல எழுதி உங்கள் அலைபேசி எண் எழுதிருங்க. அடுத்து உங்களுக்கு பிடித்த எழுத்தாளர் பெயர் ஒன்றுன்னு போட்டு அவங்க எழுத்தாளர், கவிஞர், மொழிபெயர்ப்பாளர் யாருடைய பெயராகவும் இருக்கலாம், எழுதிக்கிங்க.